Hi guys, welcome back to our channel Yashmi Boja. இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். vlog-ஓட சேர்த்து நம்ம துபாயில் வந்து வேலையும் தேட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஸ்கூல் பஸ் வந்துடும். ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன்க்கு எழுந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிப்பாங்க. சிக்ஸுக்கெலாம் ரெடி ஆயிடுவாங்க. அதுக்குள்ளே நான் ஸ்நாக்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தியில் பனானா ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதுவே வந்து கொண்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து ஹாஃப் டேன்றதால ஸ்நாக்ஸ் பீரியட், லஞ்ச் பீரியட் கிடையாது, ஸ்நாக்ஸ் பீரியட் மட்டும்தான். ஸோ அது கூடவே ஒரு சீஸ் ஸ்டிக்கு அண்ட் ஒரே ஒரு டேட்ஸ். இந்த ரெண்டு டேட்ஸ் வச்சேன்னா ஒன்று வந்து மிச்சம் கொண்டு வந்துடுவா. இந்த ஒன்றுனா ஃபுல்லாக சாப்பிடுவா, அதனால் ஒன்று தான் வைப்பேன். காலையில் ரெடி ஆனதுமே வந்து பஸ் வந்து வந்துருச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியலை, அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்கள பஸ் ஏற்றி விட்டுட்டு அவங்க ஸ்கூலுக்கு போனதும் நாங்கள் வந்து ரெடியாகி job தேட போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோன்னா job hunting தான் போகிறோம். கடந்த மூணு மாதமாக வந்து நான் வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் இதுவரை ஒரு காலும் வரல. வாக்கின் இன்டர்வியூ வந்து ஒன்று அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு கால் வந்துச்சு, அது என்னால் போக முடியல. ஸோ தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம், ஆனால் எந்த காலுமே வரல. அதனால் இப்போ வந்து டைரெக்டாக போய் ஒரு ஒரு ஸ்கூலும் ஏறி நாங்கள் வந்து சிவி கொடுக்க போகிறோம். இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு ஸ்கூலுக்காக ஏறி ஏறி இறங்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இங்கே வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூலு. டைம் வந்து இப்போ வந்து நைன் தேர்ட்டி ஆகுது. லெவன் தேர்ட்டி வரை ஸ்கூலு. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கா. அவள் வர்றதுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகும். ஒன் ஹவர் ட்ராவல் ஆகும். டுவெல் தேர்ட்டி ஆகும். அதுக்குள்ளே நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். ஹஸ்பண்ட் வந்து எப்போதுமே ஃப்ரைடே சாட்டர்டே ரெண்டு நாள் லீவ் வரும். ஆனால் ஃப்ரைடே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. போயிட்டு சாட்டர்டே மட்டும் லீவ் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி வந்து எனக்காக லீவ் எடுத்துட்டு எல்லா ஸ்கூலுக்கும் போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டிருக்காங்க. நான் வந்து இங்கே ஒர்க் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் ட்ரை பண்ணுறேன். ஜூன் ஒன்று வந்தேன். இப்போ வந்து அக்டோபர் ஃபைவா ஜூலை ஜூலை ஃபஸ்ட்டு வந்தேன். அக்டோபர் ஃபோர் ஆகுது இன்னைக்கு. ஸோ லிங்க்டின்லலாம் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நான் வந்து டூ இயர்ஸாக job ட்ரை பண்ணுறேன், இன்னும் கிடைக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கே வந்து வேலை கிடைக்கிறது இங்கே கஷ்டமாக கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஃப்ரெஷருங்கிறதால இப்போதைக்கு ஒரு assistant teacher, K G teacher, primary அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணையில் என் கூட வந்தவங்கெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கெல்லாம் வந்தாங்க. அவங்க கூட நிறைய சர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கே கிடைக்கல. நிறைய ஃப்ரெஷர்ஸும் வந்தாங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்தாங்க அந்த ஸ்கூலில். நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் விடாமல், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூலு வந்துட்டோம். இப்போ இறங்கி போய் கொடுத்துட்டு வரேன். இப்போ தான் கொடுக்க சொல்லுவாங்க, அதனால் கையிலேயே எடுத்து வச்சுட்டு அப்படியே பேக்கை போட்டு போகிறேன்.
நான் நினைக்கிறேன்னா
தரையை எடுக்காதீங்க. பாய் அச்சோ. பேக் வேண்டாம், இது மட்டும் எடுத்து. தட்டி விழுந்துட்டேன் கொஞ்ச நேரம். அச்சோ போறப்பவே தட்டுது அச்சோ.
அப்போ நல்லது நடக்கும்.
நல்லது நடக்கும், நடந்தா ஓகே.
இங்கே வந்து ஸ்கூலுக்கு உள்ளெல்லாம் நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து செக்யூரிட்டி கிட்ட தான் சிவி வந்து கொடுத்துட்டு போகணும். அந்த இதுலேருந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் ஆனோம் அப்படின்னா அவங்க கால் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடியும் நான் ஒரு டைம் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் தேடும்போது இப்படி எல்லா ஸ்கூலுக்கும் அவளுக்கு அட்மிஷன் கேட்க போகும்போது எனக்கும் வந்து ஒரு ஒரு சிவி கொடுத்துட்டு வந்தேன். அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்கூல்லேருந்து கால் பண்ணாங்க. ஆனால் அவங்க இமீடியட்டாக வர சொன்னாங்க. என்னால் இமீடியட்டாக போக முடியலை.
செக்யூரிட்டியே சொல்லிட்டாங்க. சாரி. மூணாவது ஸ்கூல் போகிறோம். மூணு நாலு பக்கத்துல இப்படி போகிறோம். அம்மா வெயில். இது வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் எடுப்பாங்க. சரி, அஞ்சாவது போகிறோம். டென் நைன்டி டென் டுவெண்ட்டி ஆகுது. டயர்ட் ஆயிடுச்சு இதுக்கே வெயிலில் போயிட்டு வந்ததுக்கு.
ம்.
க்ரீம் பன் கூட வச்சு க்ரீம் பன்னும் வாட்டர்மெலன் ஜூஸ் சாப்பிட்டு போகிறோம்.
இது வந்து ஒரு கீ ட்ரான்ஸ்ஃபர் பாயிண்டா இருக்கும் பிட்வீன் the lines. ஓகேயா? ஸோ இப்படிதான் வந்து இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னது உங்களுக்கு கன்ஃபியூசிங்கா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, if you really want to know இந்த ஸ்டேஷன்ஸ் எங்கெங்க இருக்க போகுதுன்ட்டு.
அதே அதே அதே.
இந்த ஸ்கூல் நல்லா இருக்குங்க. உள்ள அனுப்புனாங்க ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட.
ம்
வெளியே நல்லா ஃபவுண்டைன் தண்ணி வருது, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. உள்ளேயும் அனுப்புனாங்க, உள்ளேயும் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம வந்து ஒரு எட்டு ஸ்கூல் கிட்ட போயிருக்கோம். டைம் வந்து லெவன் டுவெண்ட்டி த்ரீ. ஸ்கூல் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிடுச்சு அந்த சைடு பின்னாடி ஃபுல்லாக. வெயில் வேற நல்லா சுட்டடிக்குது, நல்லா டயர்டாயிடுச்சு.
ம் ம்
ஸோ டயர்டாயிடுச்சு. ஒரு எட்டு ஸ்கூல் கிட்டே கொடுத்துருக்கோம். ஆனால் கூப்பிட்டாங்கன்னா பார்க்கலாம், இல்லைன்னா கூப்பிட்றேன். நம்ம டைம் வர்றது வரை வெயிட் பண்ணலாம். இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து எக்ஸ்பீரியன்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ம்
ஃபஸ்ட்டு யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸை ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
இல்லை,
நம்ம இந்தியாவில் எவ்வளோதான் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்து நம்ம ஃப்ரெஷராக தான் இருப்போம். அதனால் யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. கிடைச்சா பார்க்கலாம், கிடைச்சா பார்க்கலாம், இல்லைன்னா கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணலாம்.
பர்கர் சாப்பிட்றியா?
ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் நர்சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரிக்கு போனேன். அங்கே வந்து செலக்ட் பண்ணாங்க. எப்படின்னா morning seven to evening five thirty வரை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. And two to five years உள்ள குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போது என்னோடய குழந்தையும் கூட்டிகிட்டு வரலாமான்னு கேட்டதுக்கு இல்லை, அதெல்லாம் அலௌடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரையும் வேறு எங்கேயாவது டே கேரில் நீங்கள் சேர்க்கணும், அதுக்கு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் வந்து நம்ம தான் பே பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேலரி வாங்கினா நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு காசு போட்டு அங்கே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அங்கே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் கொஞ்சம் வந்து ஈஸியாக தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வரை வந்து செலக்ட் ஆனேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணவங்களே எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
நமக்கு இன்டர்வியூ கால் வர்றதுக்கு தான் வந்து ரொம்ப டைம் எடுக்கும், நாள் எடுக்கும். அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஜாபில் ஏறிடலாம்.
ஹாய் மீனு. மீனு மீனு ஏறினது தூங்குவா, அங்கே இறங்கும்போது எந்திரிப்பா. இங்கே இங்கே வந்து தான் எழுப்புவாங்க தெரியுமா?
ஐயா இப்படி வச்சு கொடுத்துட்டாங்க.
பஸ்ஸு நின்னதுக்கு அப்புறம் தான் போய் எழுப்புவாங்க. ஆமாம், காலையில் லேட் ஆயிடுச்சுல.
இப்படிதான் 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 வந்து விட்டுட்டு போவாங்களா நித்யா டெய்லி?
அப்பா ஆஃபீஸ் போகல. ஆ இல்லை, நான் வெளியே போய் கூப்பிடணும். நான் போனதுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸை ஓப்பன் பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்பயே வந்துட்டாங்க போல்.
மெசேஜ் கால் பண்ணலையா?
மிஸ் ஃபோன் வந்திருக்கு, நான் பார்க்கல.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.